திருநள்ளாறும் திரு ஆலவாயும் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு இது. திருச்சிற்றம்பலம். பாடக மெல்லடி பாவையோடும் பாடக மெல்லடி பாவையோடும் படுவின காடிடம் பற்றி நின்று பாடகம் மெல்லடி பாவையோடும் படுவின காடிடம் பற்றி நின்று நாடகமாடும் நல்லாருடைய நாடகமாடும் நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்ல நம் பெருமான் இது என்கொல் சொல்லாய். சூடக முன்கை மடந்தை மார்கள் துணைவரோடும் தொழுது ஏத்தி வாழ்த்த சூடக முன்கை மடந்தை மார்கள் துணைவரோடும் தொழுது ஏத்தி வாழ்த்த ஏத்தி வாழ்த்த ஆடக மாடம் நெருங்கு கூடல் ஆடக மாடம் நெருங்கு கூடல் ஆலவாயில் கண் அமர்ந்தவாரே. சூடக முன்கை மடந்தை மார்கள் துணைவரோடும் தொழுது ஏத்தி வாழ்த்த ஆடக மாடம் நெருங்கு கூடல் ஆலவாயின்கண் அமர்ந்தவாரே. திங்களம் போதும் செடு புனலும் செஞ்சடை மாட்டையல் வைத்துகந்து நம் கண்மகிழும் நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். பொங்கிளமின் முளையார்களோடும் பொன்னிலமான் மென்முலையார்களோடும் புனமயிலாட நிலாமுளைக்கும் அங்கலக சுதை மாடக் கூடல் ஆலவாயின்கண் அமர்ந்தவாறே. தன்னரு மத்தமும் கூவிளமும் வெண்தலை மாலையும் தாங்கியார்க்கும் நன்னல்லறிய நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். புண்ணியவானரும் மாதவரும் புகுந்துடையேத்த புனை இழையார் அண்ணலின் பாடல் எடுக்கும் கூடல் ஆலவாயின்கண் அமர்ந்தவாறே. பூவினில் வாசம் புனலில் பொற்பு புதுவிரை சாந்தினில் நாற்றத்தோடு நாவினில் பாடல் நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். தேவர்கள் தானர் சித்தர் விச்சாதரர் கணத்தோடும் சிறந்து பொங்கி ஆவினில் ஐந்துகந்தாட்டும் கூடல் ஆலவாயங்கண் அமர்ந்தவாறே. செம்பொன் மாலையும் வாசிகையும் திருந்து புகையும் அவியும் பாட்டும் நம்பெருமை நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். உம்பரும் நாகர் உலகம் தானும் ஒளிகடல் சூழ்ந்த உலகத்தோறும் அம்புதம் நாள்களால் நீடும் கூடல் ஆலவாயின்கண் அமர்ந்தவாறே. பாகமும் தேவியை வைத்து கொண்டு பைவிரி துத்தி பரிய பேவாள் நாகமும் பூண்ட நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். போகமும் நின்னை மனத்து வைத்து புண்ணிய நன்னும் புணர்வு பூண்ட ஆகம் உடையவர் சேரும் கூடல் ஆலவாயின்கண் அமர்ந்தவாறே. கோவன ஆடையும் நீற்று பூசும் கொடுமடு ஏந்தலும் செஞ்சடையும் நாவன பாட்டும் நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். பூவனமேனி இளைய மாதர் பொன்னும் மணியும் கொழித்தெடுத்து ஆவண வீதியில் கூடல் ஆலவாயின்கண் அமர்ந்தவாறே. ஆவண வீதியில் ஆடும் கூடல் ஆலவாயங்கண்ணமந்தவாறே. இலங்கை ராவணன் வெப்பு எடுக்க எழில் விரலூன்றி இசை விரும்பி நலங்கொள்ள சேர்ந்த நல்லாருடைய நம்பெருமானிது எங்கொல் சொல்லாய். புலன்களை செற்று பொறியை நீக்கி புந்தியிலும் நின்னை சிந்தை செய்யும் அலங்கல் நல்லார்கள் அமரும் கூடல் ஆலவாயங்கண்ணமந்தவாறே. பனியுடை மாலும் மலரினோனும் பன்றியும் வென்று பறவையாயும் நணுகல் அரிய நல்லாருடைய நம்பெருமான் எது எங்கொல் சொல்லாய். மணியொலி சங்கொலியோடு மற்றை மாமுரசின் ஒலி என்று மோவா தனிகிளர் வேந்தர் புகுதும் கூடல் ஆலவாயன் கண்ணமந்தவாறே. தடுக்குடை கையரும் சாக்கியரும் சாதியின் நீங்கிய அத்தவத்தரே நடுக்குற நின்ற நல்லாருடைய நம்பெருமானிது என்கொல் சொல்லாய். எடுக்கும் விழவும் நன்னால் விழவும் இரும்பலி என்பினோடெத்திசையும் அடுக்கும் பெருமை சேர்மாட கூடல் ஆலவாயன் கண்ணமந்தவாறே. அன்புடையானை அரணை கூடல் ஆலவாய் மேவியதென்கொல் என்று நம்பொன்னை நாதனை நல்லாற்றானை நயம்பெற போற்றி நலங்குலாவும் பொன்புடை சூழ்தரு மாடக்காழி பூசுர ஞான சம்பந்தன் சொன்ன இன்புடை பாடல்கள் பத்தும் வல்லார் இமையவர் ஏத்த இருப்பர்தாமே. இன்புடை பாடல்கள் பத்தும் வல்லார் இமையவர் ஏத்த இருப்பர்தாமே. திருச்சிற்றம்பலம்.